இருந்தாலும் கோபமாக இருந்தாலும் யாராவது துரோகம் பண்ணால் கூட அது வெளியில் டக்கு டக்கு டக்குன்னு நான் பேசிடுவேன். அது என்னோட கேரக்டர். முதுகுக்கு பின்னாடி நான் பேச மாட்டேன், சரியா? எதா இருந்தாலும் டைரக்டாக ஃபேஸ் டு ஃபேஸ். குமாரே கண்ணாடி போடு போயா. யாரடா சொல்கிற டேய்? அஜ்மல் தம்பி, இவர் மூக்குத்தி is beautiful. Thank you Prabhu, thank you Prabhu. ஓ அதான் பயப்புல நம்பர்கிட்ட பேசா. நாளை விஜய் படம் ரிலீஸ் எப்போ பார்ப்பீங்க? ஏன்னா எல்லாமே இதே கொஸ்டினாக கேட்குறீங்க. லைவ்ல வந்து மூணு பேரும் நாலு பேரும் கேட்டீங்க. நாளைக்கு விஜய் படம் ரிலீஸ் ஆகுது ரிலீஸ் ஆகுது. இன்னைக்கு வீட்டில் திருஷ்டி சுற்றி போடுங்க, எல்லோரும் கண்ணு வச்சுட்டாங்க. ஆமாங்க ஆமாங்க, கண்டிப்பாக கண்டிப்பாக. மிகவும் உங்களுக்கு பிடித்த பாடல் தோழி. எனக்கு வந்து அந்த என்னது, இருங்க கொஞ்சம் கரெக்டாக ஞாபகம் வச்சு சொல்கிறேன். நெட்டு எப்போ வருதோ அப்போ தானா அக்கா? நாளைக்கு ரிலீஸ் அக்கா கோட் மூவி. ஆமாம் ஆமாம். யாரோ ஒருத்தர் பாட்டு என்ன பிடிக்குன்னு கேட்டார். எனக்கு இந்த பாட்டு பிடிக்கும், அந்த ஏண்டி கள்ளச்சின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி பாட்டு வரும்ல, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஃபேவரட் சாங்கு. ஏண்டி கள்ளச்சி என்ன பிடிக்கலையான்னு வரும்ல, அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்ரீ சாஸ்தா வணக்கம் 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 சாஸ்தா, வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா? எனக்கு ரொம்ப பிடிச்ச சாங்கடா அழகு தேவதை வெங்கட்டு, வாங்க வாங்க. படம் தென்மேற்கு பருவக்காற்று இல்ல, தென்மேற்கு பருவக்காற்று. ஜியோ ஆஃபீஸ் அஜ்மல் சாப்பிட்டேன் ஷகு.
தங்களின் பெயர் என்ன? மகாதேவன். என் பெயர் ரேவதி மகாதேவன். நாளை எஸ்பிஎல் விஜய் கோட் ரிலீஸ் சுமன். அத்த மரம் போல வந்து அந்த பாடல் எங்க உசிலம்பட்டி சார்ந்த பாடல். அப்படிங்களா? அங்கே எடுத்த பாட்டா இது? நீங்களும் உங்கள் சேனல் மென்மேலும் வளர்ந்து பல வெற்றிகளை பெற்று வாகைச்சூட இறைவனை இருக்கிற குப்பி என்னாலும் இறைவனை வேண்டுகிறோம் சொல்லி thank you bro, thank you Ravichandran bro, thank you, thank you bro. ஆமாம் ராகவன், நான் நைட்டு பார்த்துருவேன். ஒர்க்கு முடிச்சுட்டு அப்படியே போயிடுவேன். ஒரு சின்ன தாமரை உன் கண்ணில் பூத்துதா, ஒரு மின்னல் வார்த்தைகள் உன் உள்ளம் தேடி. அதெல்லாம் நான் படிக்க மாட்டேன்டா, எனக்கு இந்த பாட்டு தான்டா பிடிக்கும். ஏண்டி கள்ளச்சி என்ன தெரியலையா, வளையாடும் சக்கரவல்லி இன்னைக்கு இருக்கு ராகவன், எஸ்பிஎல் இல்லை.